நெய்வேலியில் சிறிய அளவிலான அணு உலைகளை அமைக்க N L C திட்டம். முன்னூறு மெகாவாட் அணுமின் உற்பத்தி தொடங்கும் திட்டத்தால் கடலூர் மாவட்ட விவசாயிகள் அதிர்ச்சி. சிறிய அணு உலை அமைக்கும் N L சியின் திட்டம் மக்கள் விரோத செயல் என்று பூவுலகின் நண்பர்கள் அமைப்பு குற்றச்சாட்டு. சென்னை வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. கல்பாக்கம் ஈநுலை எரிபொருள் நிரப்பும் பணிகளை தொடங்கி வைக்க இருப்பதாக தகவல். கல்பாக்கத்தில் தொடங்க உள்ள ஈநுலை திட்டத்தை ஒன்றிய அரசு கைவிட வேண்டும், வைகோ வலியுறுத்தல்.
ஒன்றிய அரசு சார்பில் தமிழ்நாட்டுக்கு மிகச்சிறந்த ரெண்டு திட்டங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சொன்ன உடனே உங்களுக்கு சந்தேகம் வருதுல்ல, இவனுங்கெல்லாம் நம்மளுக்கு நல்லது செய்கிற மூஞ்சியா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைதான். என்னன்னா, கல்பாக்கத்துல அந்த அணு உலையில ஈநுலை அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தொடங்க போறாங்க. அது மட்டும் இல்லாம N L C சிறிய வகையிலான அணு உலையை தொடங்குறதுக்கான திட்டத்தையும் வச்சிருக்காங்க. அதாவது முந்நூறு மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கிற அளவுக்கான அணு உலையை தொடங்க போறதாகவும் சொல்லியிருக்காங்க. நாளைக்கு பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வர்றதே கல்பாக்கத்துல அந்த ஈநுலை திட்டத்தை தொடங்கி வைக்கிறதுக்காக தான். இவர் வாரத்துக்கு ஒரு முறை, மாசத்துக்கு நாலு முறை தமிழ்நாட்டுக்கு வந்துகிட்டு இருக்காரு. இவர் வரும்போதெல்லாம் தமிழ்நாட்டு மீனவர்கள் கடலுக்கு போகக்கூடாதான், மீன் பிடிக்க போகக்கூடாதான். இவர் என்னமோ தமிழ்நாட்டுக்கு அள்ளி வாரி வழங்க வழங்கி தமிழ்நாட்டை செழிப்படைய வைக்கிற மாதிரியும், வெள்ள நிவாரணத்தை கையோட மூட்டை மூட்டையா கட்டி எடுத்துட்டு வர மாதிரியும், பேரிடர் நிவாரணத்தை மூட்டை மூட்டையா கட்டி எடுத்துட்டு வர மாதிரியும், தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய ஜிஎஸ்டியை மூட்டை மூட்டையா ஃப்ளைட்ல தூக்கி போட்டு கொண்டு வந்து இங்க கொடுத்துட்டு போற மாதிரியும், உங்களுக்கான சந்தோஷமான செய்தியோட வரம்பா, நீங்கெல்லாம் கடலுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி வர்றதே தமிழ்நாட்டை நாசமாக்க, தமிழ்நாட்டை வஞ்சிக்க, இதுல நேரடியா சோத்துல மண்ணள்ளி போடுற மாதிரி மீனவர்கள் கடலுக்கு போகக்கூடாதான். இப்ப நம்ம இதுல சொல்ல வர செய்தி என்னன்னா, நாளைக்கு மோடி அணு உலையை திறக்க திட்டத்தை தொடங்கி வைக்க வராரு, N L C சிறிய அளவிலான அணுமின் நிலையத்தை ஆரம்பிக்க வராரு. இதுக்கான எதிர்குரலை இயக்கங்களும் ஐயா வைகோ மாதிரி தொடர்ந்து மக்கள் பக்கம் நிற்கிற மாதிரியான கட்சிகளும் எதிர்த்து பதிவு பண்ணிட்டு வராங்க. இன்னைக்கு இந்த வீடியோ பண்றதுக்கு முன்னாடி, அதாவது மூணாம் தேதி மார்ச், இந்த வீடியோ நாலு அஞ்சு மணி போல இந்த வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பண்ற வரைக்கும் கூட பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்ட இருந்து ஒரு சின்ன பதிலும் அது குறித்து வரல. வழக்கமா அவங்க ட்விட்டர்ல கட்சி நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கூட ட்விட்டர்ல கூட ஒரு அறிக்கை அதை எதிர்த்து பதிவு பண்றது, அதை கண்டிச்சு பதிவு பண்றது, தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுக்க கூடாதுன்னு அந்த மாதிரி எந்த விஷயமும் இன்ன இந்த நிமிஷம் வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி பதிவு பண்ணல. ஏன் நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி பதிவு பண்ணலன்னு கேட்கிறோம்? நெய்வேலியில விவசாய நிலங்களை ப அழிக்கிறாங்க, N L C உடனடியா இழுத்து மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு நாள் போராட்டம் பண்றேன்னு அப்படியே பரபரப்பாகி போராட்டம் இன்னையோட நிக்காது, நாங்க பேருந்து மறியல்ல ஈடுபடுவோம், பெரிய போராட்டம், ஸ்ட்ரைக் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அன்னைக்கு ஒரு நாளோட அடையாள போராட்டத்தோட வன்முறையோட கலவரத்தோட அந்த போராட்டம் முடிஞ்சு போச்சு. ஒருவேளை நீங்க அந்த போராட்டத்துல உறுதியா இருந்து தீவிரமா அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தீங்க, அதை இழுத்து மூடணும்னா இன்னைக்கு N L C விவசாயிகளோட நிலத்தை பறிச்சு அந்த ம நம்ம தமிழ் மக்களோட வாழ்வு வாழ்க்கையை கெடுத்ததோட மட்டும் இல்லாம அணு உலையை ஸ்டார்ட் பண்றோம், அணு உலையை ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட முன்ன வந்திருக்க மாட்டாங்க. ஒருவேளை நீங்க உண்மையிலேயே அன்னைக்கு போராடினது உண்மை அப்படின்னா மனசார மக்கள் பக்கம் நின்னுதான் போராட வந்தீங்க, அரசியலுக்காக இல்லை அப்படின்னா இன்னைக்கு NLC கிட்ட இருந்து அந்த அறிவிப்பு வந்த உடனே டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் கிட்ட இருந்து தான் முதல் அறிக்கை, முதல் எதிர்ப்பு வந்திருக்கணும். அப்ப நீங்க எங்க சமரசம் பண்ணிக்கிட்டீங்க? நீங்க யாருக்காக கட்சி நடத்துறீங்க? எந்த மக்கள் போராட்டத்துல உங்க உங்க கட்சியை நீங்க உங்களை நீங்க ஈடுபடுத்திக்கிட்டீங்க? தூத்துக்குடி போராட்டத்துல ஈடுபடுத்திக்கிட்டீங்களா? மிகப்பெரிய ஒடுக்குமுறைகளுக்கும் உயிரிழப்புகளுக்கும் மத்தியிலையும் அந்த மக்களும் இயக்கங்களும் ஐயா வைகோ போன்றவர்களும் உறுதியா மக்கள் பக்கம் நின்னாங்க. உங்களுக்கும் அந்த போராட்டத்துக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற பேரே அந்த போராட்டத்துல சுத்தமா அடிபடலை. இப்படி உண்மையான மக்கள் போராட்டங்கள்ல எதுலயும் ஈடுபடுறதில்ல, அரசியலுக்காக உங்க சுய லாபத்துக்காக ஒரு போராட்டம் நடத்துறது, கடைசியில மக்கள் கிட்ட வந்து சமுதாய அரசியல் பண்றீங்க இல்லையா, அந்த சமுதாய மக்கள் கிட்ட இளைஞர்கள் கிட்ட வந்து ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க. எல்லாத்துக்காகவும் போராடுற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. நாங்க சுகாதாரத்துக்காக போராடுறோம், நாங்க இயற்கைக்காக போராடுறோம், புவி வெப்பமயமாதலுக்காக போராடுறோம், அண்டார்டிகால பனி உருகிறதுக்காக போராடுறோம், நாங்க ஆலமரத்தை அரச மரத்தை காப்பாத்துறதுக்காக போராடுறோம், எல்லாத்துக்காகவும் போராடுற கட்சி நாங்க. சூழலியலை குறித்து கவலைப்படுற கட்சி நாங்க, சுகாதாரத்தை குறித்து கவலைப்படுற கட்சி நாங்க. எல்லாம் சரி, நெய்வேலியில என்ன பண்ணீங்க? இன்னைக்கு NLC அணுமின் நிலையம் திட்டம் வரைக்கும் அறிவிக்கிற வந்திருக்கு. உங்களோட நிலைப்பாடு என்ன? நீங்க அதுக்கான எதிர்வினை என்ன? நாளைக்கு பிரதமர் மோடி வந்து ஈநுலை ஆரம்பிக்க போறார் கல்பாக்கத்துல, அதுக்கு உங்களோட நிலைப்பாடும் எதிர்ப்போ ஆதரவோ என்ன? எல்லாம் லாபம் மட்டும்தானா? எல்லாம் இந்த இந்த விஷயத்துக்காக மட்டும்தானா? நீங்க திமுக அரசாங்கத்தை குற்றம் சாட்டினீங்க, நெய்வேலி நெய்வேலி ஒன்றிய அரசாங்க கட்டுப்பாட்டுல இருந்தாலும் திமுக அரசாங்கத்தை குற்றம் சாட்டினீங்க. அப்போ இன்னைக்கு திமுக அரசாங்கத்தோட சமாதானம் போயிட்டீங்களா? திமுக அரசு கிட்ட விலை போயிட்டீங்களா? காசுக்காக விலை போயிட்டீங்களா? ஒன்றிய அரசு கிட்ட பிரதமர் மோடி கிட்ட காசுக்காக விலை போயிட்டீங்களா? இல்ல இப்ப தேர்தல் வருது, எலெக்ஷன் பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறதுனால இப்போதைக்கு வேண்டாம், இதெல்லாம் நாம நினைச்சா போராட்டமா மாத்திக்கலாம், இல்லைன்னா கண்டுக்காம விட்டுறலாம் அப்படின்னு அமைதியாயிட்டீங்களா? தேர்தல் மட்டும்தான், பேரம் மட்டும்தான், பேரம் மட்டும்தான், பொட்டி மட்டும்தான், நமக்கு காசு மட்டும்தான், இது மட்டும்தான் குறிக்கோளா உங்களுக்கு? இந்த இந்த இதை மட்டுமே குறிக்கோளா வச்சிருக்கிற நீங்க இளைஞர்கள் கிட்ட வந்து, தமிழ் மக்கள் கிட்ட வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, பாட்டாளி மக்கள் கட்சியை நாங்க அங்கீகரிக்க நீங்க மறந்துட்டீங்க, உங்களுக்கு எங்க கட்சியோட அருமை புரியல, நாங்க இப்படியான கட்சி அப்படியான கட்சின்னு பேச என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு? உண்மையா நீங்க மக்கள் பக்கம் நின்னா பாராட்டுறோம், வரவேற்கிறோம். யார் இல்லைன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை மட்டும் வேணும்னே அதை எதிர்த்து பேசவோ அது மேல அவதூறு பரப்பவோ யாருக்கு என்ன லாபம் இருக்கு? கட்சி சாராம செயல்படுற எங்களுக்கெல்லாம், மக்கள் பக்கம் நின்று செயல்படுற எங்களுக்கெல்லாம் உங்களை எதிர்த்து பேச வேண்டிய தேவை எங்கிருந்து வரும்? நீங்க தமிழ் மக்களுக்காக நிக்க நிற்கும் போது. இப்பவும் என்ன கேட்கிறோம்? நெய்வேலிக்காக குரல் கொடுங்க, நெய்வேலி அது NLCயை எதிர்த்து குரல் கொடுங்கன்னு தான் கேட்கிறோம். உங்களோட அதே நிலைப்பாடை தான் நாங்கள் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறோம். நீங்க எதிர்த்து போராட்டம் பண்ணதான் உங்களுக்கு நாங்கள் ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். நீங்க போராட்டத்துல உறுதியா இருந்தா இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்காதுன்னு நாங்கள் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறோம். கல்பாக்கத்துல அணுமின் நிலையம் ஈநுலை ஆரம்பிக்கிறாங்க, அதை எதிர்த்து சூழலியல் சூழலியல் போராளி அண்டார்டிகால பனி உருகுனாலே உங்க மனசு தாங்காது, அணுமின் நிலையம் தமிழ்நாட்டுல தமிழ் மக்கள் நீங்க வாழ்ற இடத்துல அணுக்கதிர்வீச்சு பாதிக்கப்பட போது அந்த மக்களை பாதுகாக்க குரல் கொடுக்க மாட்டீங்களான்னு தான் நாங்க உங்களுக்கு ஞாபகப்படுத்துறோம். நீங்க வெறும் தேர்தல் கணக்கு, தேர்தல் அரசியல், தேர்தல் பேரம், பொட்டி வாங்குறது மட்டுமே அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்களே, எதுக்கு அது? அதிமுக கிட்ட நீங்க ஒரு மாநிலங்களவை உறுப்பினரும் பத்து சி பத்து நாடாளுமன்ற சீட்டும் கேட்கறதா பேச்சு அடிபடுது. ஒருவேளை அது உண்மையா இருந்தா உங்களுக்கு எதுக்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் சொல்லுங்க? உங்களுக்கு எதுக்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர்? நீங்க அவங்க கிட்ட டிமாண்ட் பண்ணி எப்படியும் நீங்க ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் ஆனாலும் நாடாளுமன்றத்துக்கு போக போறது கிடையாது. நீங்க தான் இருக்கிறதுலே கம்மியான அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ் உள்ள நபரா இருக்க போறீங்க. எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்க போறதில்லை. நீங்க போய் எந்த கேள்வியும் அங்க கேட்க போறதில்லை. அப்புறம் எதுக்கு அதை கேட்டு பேரம் பேசிக்கிட்டு? எந்த விஷயத்துல தமிழர்களுக்கு எதையாவது செஞ்சிருக்கு இந்த ஒன்றிய பிஜேபி அரசு? எல்லா விஷயத்திலும் தொடர்ந்து வஞ்சனை புரிஞ்சிருக்கு. அந்த கட்சியோட கூட்டணி பேரம் பேசுறீங்க, கூட்டணி குறித்து பேசுறீங்க, ஏற்கனவே கூட்டணியும் அமைச்சிருக்கீங்க. தமிழர் நலனுக்காக நிக்கிற ஒரு கட்சி பிஜேபியோட கூட்டணி சேர முடியுமா? கூட்டணி வைக்க முடியுமா? ஆனா உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் கட்சி, பேரம், கூட்டணி, சீட்டு, நோட்டு இது மட்டும்தான். மாற்றம் முன்னேற்றம் எல்லாம் உங்களுக்கு, ஏமாற்றம் எல்லாம் எங்களுக்கு மட்டும்தான். கொஞ்சமாச்சும் மக்களுக்கு உண்மையா இருக்கணும், உங்களை நம்புற இளைஞர்களுக்கு உண்மையா இருக்கணும் அப்படின்னா, நீங்க சூழலியல்ல சுகாதாரத்துல அக்கறை கொண்டிருக்கீங்க அப்படின்னா இந்த திட்டங்களை எதிர்த்து குரல் கொடுங்க. உங்களை மாதிரியான ஆட்கள் வலுவா ஒரு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும் போது, வலுவா எதிர்த்து களமாடும் போது நிச்சயமா மக்கள் உங்க பக்கம் நிற்பாங்க. அந்த போராட்டம் நிச்சயமா வெற்றி அடையும். நீங்க வெறுமனே அரசியலா பண்ணாம இருந்தா. பாட்டாளி மக்கள் கட்சியும் அன்புமணி ராமதாசும் இந்த திட்டங்களை எதிர்த்து குரல் கொடுக்குறாங்களோ இல்லையோ, தமிழ் மக்களாகிய நாம இந்த நாசகார திட்டங்களை எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுப்போம், தொடர்ந்து பேசுவோம், ஒன்றிய பிஜேபி அரசின் சூழ்ச்சிகளை முறியடிப்போம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.